ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் பதினஞ்சு லட்சம் கடனை எப்படி அடைக்கலான்னு பார்க்க போகிறோம். இந்த பதினஞ்சு லட்சம் கடன் வந்து கமெண்ட் பாக்ஸில் ஒருத்தவங்க கேட்டது. அவங்களுக்கு பதினஞ்சு லட்சம் கடன் இருக்கான், அதை எப்படி சால்வ் பண்ணலாம், இப்போ நான் டிப்ரெஷனில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கமெண்ட் பாக்ஸில் கேட்டிருக்காங்க. முதல்ல இந்த பதினஞ்சு லட்சம் கடன் இருக்குன்னா மினிமம் சேலரியை பார்த்திங்கன்னா ஐம்பதுலேருந்து அறுபதாயிரம் இருந்தால் மட்டும்தான் இந்த பதினஞ்சு லட்சம் கடனை அடைக்க முடியும். ஹஸ்பண்டு ஒர்க் பண்ணுறாருன்னா அவர் சேல்ரி ஐம்பதாயிரம் அல்லது அறுபதாயிரத்துக்குள்ளே இருந்தால் முதல்ல அவர் சேலரியை இன்க்ரீஸ் பண்ணணும். இப்போ ஒர்க் பண்ணுற கம்பெனியிலேருந்து வேறு புதுசாக கம்பெனியை கூட நீங்கள் பார்த்து உங்களுக்கு சேல்ரி அதிகமாக கிடைக்குதுன்னா ஷிஃப்ட் ஆகலாம். அல்லது வந்து ஒய்ஃப் இருக்காங்க, அவங்க வந்து ஒர்க் பண்ணல, வீட்டில் தான் இருக்காங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒர்க் பண்ணி சேலரி இன்க்ரீஸ் பண்ணால் மட்டும்தான் இந்த பதினஞ்சு லட்சம் கடனை அடைக்க முடியும். பதினஞ்சு லட்சம் கடனில் இருக்கேன், நான் டிப்ரெஷனில் இருக்கேன்னா முதல்ல இந்த பதினஞ்சு லட்சம் கடன் உங்கள் குடும்பத்துக்கு தெரியாதுன்னு நான் நினைக்கிறேன். ஒரு மனுஷன் டிப்ரெஷனுக்கு போகிறான்னா அவன் யார்கிட்டுமே ஷேர் பண்ணாத இருந்தால் மட்டும்தான் அவன் டிப்ரெஷனுக்கு போவான். அதனால் முடிஞ்ச வரையும் இந்த கடனை நீங்கள் உங்கள் ஃபேமிலி அல்லது உங்கள் ஒய்ஃப் கிட்ட சொன்னால் அவங்க மூலிமா உங்களுக்கு வந்து ஃபினான்ஷியலாக ஹெல்ப்பு கிடைக்கும். அதனால் முதல்ல நீங்கள் போய் உங்கள் ஃபேமிலி இல்லைன்னா உங்கள் ஒய்ஃப் கிட்ட இந்த கடனை பற்றி மெல்ல மெல்லமாக சொல்லுங்கள். சொல்லி அவங்களுக்கு புரிய வச்சு அவங்க மூலிமா உங்களுக்கு ஃபினான்ஷியலாக ஹெல்ப் கிடைக்கும், உங்கள் டிப்ரெஷனும் போகும். எப்போவுமே நம்ம மனசும் உடம்பும் சரியாக இருந்தால் மட்டும்தான் நம்மளால் சம்பாரித்து அடைக்க முடியும். அதை மட்டும் முதல்ல நினைவில் வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம இப்போ இருக்கிற சுச்சுவேஷனை யோசிச்சுக்கிட்டே இருந்தால் எந்த ஒரு சொல்யூஷனும் கிடைக்காது. இப்போ பதினஞ்சு லட்சம் கடன் வந்துச்சுன்னா அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு என்னன்னு சொல்லி யோசிங்க. அதிலிருந்து எப்படி வெளிவரணும்னு நீங்கள் யோசித்தா மட்டும்தான் இந்த கடனை அடைக்க முடியும். நல்ல சிந்தனைகள் நம்ம மைண்டில் வரும் பொழுது புது புது சொல்யூஷன் நம்மளுக்கு கிடைக்கும். முடிஞ்ச வரை வந்து நல்ல மோட்டிவேஷ்னலான வீடியோவை பாருங்கள், மோட்டிவேஷ்னலான சாங்கை கேளுங்க. இது மாதிரி பண்ணும் பொழுது நீங்கள் டிப்ரெஷன்லேருந்து வெளிவரலாம். இப்போ இந்த பதினஞ்சு லட்சம் கடனை நம்ம எப்படி பட்ஜெட் போட்டு எப்படி சேவ் பண்ணி அடைக்கலாம் அப்படின்றத பார்க்க போகிறோம். பதினஞ்சு லட்சம் கடன் மட்டும்தான் சொன்னாங்க, அது எந்த கடன் சொல்லலை. இப்போல்லாம் பார்த்திங்கன்னா ஹோம் லோனு அல்லது வந்து பர்சனல் லோனு இது மாதிரி வந்து ஒரு லம்பான அமௌண்ட்டு அவங்க லோனாக வாங்கிடுறாங்க. அது மாதிரி வந்து ஒரு பதினஞ்சு லட்சம் கடன் ரவுண்டாக லோனாக வாங்கியிருந்தா எப்படி அடைக்கலான்னு பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் கடன் வந்து ஸ்ப்ளிட் பண்ணி வாங்கியிருந்தா bank, credit card, interest, relation இது மாதிரி வந்து ஸ்ப்ளிட் பண்ணி வாங்கியிருந்தா எப்படி அடைக்கலான்னு நம்ம பார்க்க போகிறோம். பதினஞ்சு லட்சம் கடன் இருக்குன்னா ஐம்பதுலேருந்து அறுபதாயிரம் ரூபாய் ஒரு மாதத்துக்கு சேல்ரி வாங்கினா மட்டும்தான் நம்மளால் அடைக்க முடியும்னு முன்னாடியே சொன்னேன். அப்படி ஐம்பதுலேருந்து அறுபதாயிரம் சேல்ரி வாங்கினா எப்படி பட்ஜெட் போட்டு நம்ம சேவ் பண்ணி கடன் அடைக்கலான்றதை பார்க்கலாம்.
ரெண்ட்டு பத்தாயிரம் ரூபாய் அந்த ரேஞ்சில் பார்த்துக்கலாம். இபி ஆயிரம் ரூபாய், கேஸு ஆயிரத்தி இரநூறு. வீக்லி எக்ஸ்பென்சஸ்ஸு ரெண்டாயிரத்தி எட்நூறுபா ஒதுக்கலாம். எது எதுக்குன்னா non veg, veg, fruits, snacks இந்த நாலுத்துக்கும் இந்த ரேஞ்சில் வந்து நம்ம ஒதுக்கலாம். ஒரு வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா நான்வெஜ்ஜு, நாலு வாரத்துக்கு ஆயிரம் ரூபா. வெஜிடபிள் ஒரு வாரத்துக்கு இரநூறுபா, நாலு வாரத்துக்கு எட்நூறுபா. ஃப்ரூட்ஸு ஒரு வாரத்துக்கு நூறுரூபா, நாலு வாரத்துக்கு நானூறுரூபா. ஸ்நாக்ஸு ஒரு வாரத்துக்கு நூறுரூபா, நாலு வாரத்துக்கு நானூறுரூபா. மொத்தம் ஆட் பண்ணிங்கன்னா வீக்லி எக்ஸ்பென்சஸ்ஸு ரெண்டாயிரத்தி எட்நூறுரூபா வரும். இது மாதிரி தான் நானும் பட்ஜெட் போட்டு தான் வீக்லி எக்ஸ்பென்சஸுக்கு பணம் எடுத்து வைப்பேன். அதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். கிராசரி ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபாக்கு வாங்கலாம். நம்ம பெரிய பெரிய மாலில் போய் வாங்கினா இந்த அமௌண்ட்டுக்கு வாங்க முடியாது. ஹோல்சேல் ஷாப் பார்த்து வாங்கினா நம்ம வாங்க முடியும். பெட்ரோல் ட்ராவல் ரெண்டாயிரரூபா நம்ம ஒதுக்கிடலாம். School fees five thousand monthly pay பண்ணுற மாதிரி ஒன் இயருக்கு சிக்ஸ்டி தௌசண்ட் வரா மாதிரி இருக்கிற ஸ்கூலில் நம்ம சேர்த்துக்க முடியும் ஒரு குழந்தை இருக்கும் பொழுது. எமர்ஜென்சி கேஷு ஐநூறுரூபா, டிவிக்கு இரநூத்தி ஐம்பது ரூபா, மொபைலுக்கு இரநூறு இரநூறு நானூறுரூபா. ஐம்பதாயிரம் வாங்கினாலும் அறுபதாயிரம் வாங்கினாலும் இது மாதிரி நம்ம சிக்கனமாக பட்ஜெட் போடும் பொழுது நம்மளால் இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுரூபாவில் வீட்டை ரன் பண்ண முடியும். ஸ்கூல் ஃபீஸும் நம்ம கட்ட முடியும். இதில் பார்த்திங்கன்னா நம்ம ஃபங்க்ஷனுக்கு பணம் எதுவும் ஒதுக்கலை. அதே மாதிரி ட்ரெஸ்ஸுக்கும் எதுவும் பணம் ஒதுக்கலை. ஏன்னா வந்து கடன் அடைக்கிற வரையும் நம்ம எந்த ஒரு ஃபெஸ்டிவலோ செலப்ரேஷனோ இல்லாத இருந்தால் மட்டும்தான் கடனை அடைக்க முடியும். நான் அப்படி தான் அடைச்சேன். நான் எனக்குன்னு ஒரு ட்ரெஸ்ஸு வாங்கினது கிடையாது, ஒரு ஃபங்க்ஷன் செலப்ரேட் பண்ணது கிடையாது. அப்படி இருந்த தொட்டு தான் என்னால் பன்னெண்டு லட்ச கடனை ஒரே வருஷத்தில் அடைக்க முடிஞ்சது. நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ண தொட்டு தான். இப்போது பட்ஜெட் இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா நம்ம போட்டோன்னு வச்சுக்கோங்க. அறுபதாயிரம் சம்பளம் வாங்குகிறோம். அறுபதாயிரத்தில் இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா போச்சுன்னா மீதி முப்பத்தி நாலாயிரத்தி ஐநூறுரூபா நம்மளுக்கு சேவ் ஆகும். இதில் ஒரு நாலாயிரத்தி ஐநூறுரூபா அஞ்சாயிரரூபா கிட்ட ரெண்டு குழந்தை இருந்துச்சுன்னா இன்னொரு குழந்தைக்கு ஃபீஸு ஒரு அஞ்சாயிரரூபா போனாலும் முப்பதாயிரரூபா நம்மளால் மாதம் சேவ் பண்ண முடியும். அப்படி சேவ் பண்ண முடியும்னா இந்த முப்பதாயிரம் நம்ம கடன் கட்டாமல் இருந்தால் தான் சேவ் பண்ண முடியும். அதுவும் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். கடனை நம்ம மேனேஜ் பண்ணோன்னா நம்ம முதல்ல கடனை வீட்டில் சொல்லணும். உங்கள் ஒய்ஃப் கிட்ட அல்லது வந்து வீட்டில் இருக்க அம்மா அப்பா கிட்ட சொல்லும் பொழுது அவங்க எதனா ஃபினான்ஷியலாக உங்களுக்கு ஃபினான்ஷியலாக சப்போர்ட் பண்ணுவாங்க. நான் வந்து என் ஹஸ்பண்டுக்கு எப்படி சப்போர்ட் பண்ணேன்னா, என்கிட்ட பத்து சவரம் நகை இருந்துச்சு. அந்த நகையை வச்சு தான் பேங்க்கு கிரெடிட் கார்டெல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா என் ஹஸ்பண்டு வேலைக்கு போய் சேல்ரி இன்க்ரீஸ் பண்ண பிறகு மற்ற கடனெல்லாம் அடைச்சேன். அதனால் வந்து நம்ம கடனே கட்டாத இருந்தால் தான் இந்த அறுபதாயிரத்துலேயும் முப்பதாயிரம் சேவ் பண்ண முடியும். கடன் கட்டாமல் இருந்தால் சும்மா விட மாட்டாங்க, நம்மளை வந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, ப்ரெஷர் பண்ணுவாங்க. அதுக்கு தான் ஜுவல்ஸு, வீடு பத்திரம் எதனா வச்சுருந்தோம்னா அடமானம் வச்சு அந்த கடனை நம்ம முடிச்சுட்டு மற்ற கடனுக்கு நம்ம இது மாதிரி சேவ் பண்ணலாம். மாதம் முப்பதாயிரரூபா சேவ் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. அப்போ ஒரு வருஷத்தில் எவ்வளோ சேவ் பண்ணுவோன்னா மாதம் முப்பதாயிரம், ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட்டு. நான் வந்து டிஎம்பி பேங்க்கில் தான் ஆர்டி போட்டேன். நான் கடனாக இருக்கும் பொழுது அங்கே வந்து த்ரீ பர்சன்டேஜ் கொடுத்தாங்க. நான் தோராயமாக ஒரு ரெண்டு புள்ளி அஞ்சு பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட்டில் நான் போட்டிருக்கேன். முப்பதாயிரரூபா மாதம் கட்டினா ஒரு வருஷத்துலேயே நம்மளால் மூணு லட்சத்தி அறுபத்தொம்போதாயிரரூபா சேவ் பண்ண முடியும். ஒரு வருஷத்துக்கு மூணு லட்சத்தி அறுபத்தொம்போதாயிரம் ரூபான்னா அஞ்சு வருஷத்துக்கு நம்ம சேவ் பண்ணுறோம். அஞ்சு வருஷத்துக்கு பதினெட்டு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் நம்ம சேவ் பண்ணியிருப்போம். லோனாக வாங்கியிருந்தோம்னா நம்ம பதினஞ்சு லட்சம் இருக்குன்னா அதுக்கு வருஷத்துக்கு ஒரு முறை மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் நம்ம ரவுண்டாக கட்டும் பொழுது அவுட்ஸ்டாண்டிங்கில் குறைய ஆரம்பிக்கும். அதோட இன்ட்ரெஸ்ட்டும் குறையும். இது மாதிரி வருஷம் வருஷமும் நம்ம லோனாக வாங்கியிருந்தோம்னா இந்த அமௌண்ட்டை எடுத்து லோன் கட்டி நம்ம க்ளோஸ் பண்ணலாம். ஜுவல்ஸு, வீட்டு பத்திரம் அடமானம் வச்சு அந்த அமௌண்ட்டை நீங்கள் லோனுக்கு கட்டி க்ளோஸ் பண்ணிவிட்டு மீதி ஏதாவது அமௌண்ட்டு இருக்குது கட்டணும் இன்னும் லோனுன்னா இது மாதிரி வருஷத்துக்கு ஒரு முறை எடுத்து அந்த ஆர்டி அமௌண்ட்டை நீங்கள் லோன் கட்டிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்கள் ப்ரீமியம் அமௌண்ட்டும் குறையும், இன்ட்ரெஸ்ட்டும் குறையும், சீக்கிரமாக கடனை அடைச்சிடலாம். இந்த மெத்தடு பார்த்திங்கன்னா நம்ம பதினஞ்சு லட்சம் லோனாக வாங்கியிருந்தா இது மாதிரி ஃபாலோ பண்ணி க்ளோஸ் பண்ணலாம். பதினஞ்சு லட்சம் கடன் இது மாதிரி கடனாக இருந்துச்சுன்னா bank, credit card, interest, relation இது மாதிரி நாலு டைப்பாக இருந்துச்சுன்னா எப்படி அடைக்கலாம் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பேங்க்கு, கிரெடிட் கார்டு தான் நம்ம ஃபஸ்ட்டு அடைக்கணும். நான் கடனாக இருந்தப்போ முதல்ல அடைச்சது பேங்க்கும் கிரெடிட் கார்டும். ஏன்னா வந்து மற்ற கடனுக்கெல்லாம் நம்ம டைம் கேட்டு அவங்கள ஸ்டாப் பண்ணி வைக்கலாம். பேங்க்குக்கும் கிரெடிட் கார்டுக்கும் நம்மளால் டைம் கேட்க முடியாது, அவங்களும் அவ்வளோ கொடுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கிற சுச்சுவேஷனில் நான் ஃபஸ்ட்டு க்ளோஸ் பண்ணது பேங்க்கும் கிரெடிட் கார்டு கடனை தான் க்ளோஸ் பண்ணது. லட்சங்கணக்கில் தான் இந்த கடன் இருக்கும். ஒரு அடியாக அடைச்சா மட்டும்தான் இதிலிருந்து நம்ம வெளிவர முடியும். அதனால் நான் என்ன பண்ணேன்றதை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். பேங்க்கும் கிரெடிட் கார்டையும் நான் எப்படி க்ளோஸ் பண்ணேன்னா என் ஜுவல்ஸு பத்து சவரத்தை வச்சுட்டேன். இது மாதிரி வந்து உங்ககிட்ட ஜுவல்ஸ் இருந்துச்சுன்னா ஜுவல்ஸை வச்சு க்ளோஸ் பண்ணலாம். அதுக்கு முதல்ல நம்மளுடைய கடனை நம்ம வீட்டுக்கு தெரியப்படுத்தணும். நம்ம வீட்டில் வந்து ஒய்ஃப் இருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு சொல்லும் பொழுது மட்டும்தான் அவங்கக்கிட்ட இந்த ஜுவல்ஸ் வாங்கி நம்ம கடனை அடைக்க முடியும். அல்லது வீடு ஏதாவது இருந்துச்சுன்னா அல்லது லேண்ட் எதனா இருந்துச்சுன்னா அதை அடமானம் போட்டு நீங்கள் கடனை அடைக்கலாம். நான் ஜுவல்ஸை விற்கணும்னு சொல்ல பேங்க்கில் அடமானம் போட்டு அந்த பணத்தில் பேங்க்கையும் கிரெடிட் கார்டையும் க்ளோஸ் பண்ணலாம். இன்ட்ரெஸ்ட்டு நம்ம வாங்கின அமௌண்ட்டு அஞ்சுலேருந்து பத்து பர்சன்டேஜ் வட்டி இருக்கிற பணமாக இருந்துச்சுன்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் டைம் கேளுங்க. கேட்டு இது மாதிரி நான் ஒரு ஆறு மாதத்தில் உங்கள் பணத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துட்றேன், டைம் கொடுங்கன்னு கேளுங்க. கேட்டு நீங்கள் மாதம் மாதம் ஒரு அஞ்சாயிரரூபா அஞ்சாயிரரூபாவா அல்லது பத்தாயிரம் பத்தாயிரரூபாவா கொடுங்க. அந்த பணம் எவ்வளவோ அதுக்கேற்ற மாதிரி கொடுங்க. நான் எக்ஸாம்பிளாக போட்டிருக்கேன். இப்போ ஒரு ஒரு லட்ச ரூபாய் இருக்குன்னு வச்சுக்கோங்க. மாதம் ஒரு அஞ்சாயிரரூபா, இருபது மாதத்தில் நீங்கள் வந்து இந்த ஒரு லட்ச ரூபாவை அடைச்சிருவீங்க. அது மாதிரி நீங்கள் ரெண்டு லட்சம் வாங்கியிருந்தீங்கன்னா பத்தாயிரரூபா மாதம் அவங்களுக்கு கொடுக்குற மாதிரி பார்த்து நீங்கள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு வாங்கின அமௌண்ட்டை முடிக்கலாம். ரிலேஷன் ரிலேஷன் கிட்ட வாங்கினதை நீங்கள் லாஸ்ட்டாக கூட கொடுங்க. ஃபஸ்ட்டு வந்து பேங்க்கு, கிரெடிட் கார்டு, இன்ட்ரெஸ்ட் இந்த அமௌண்ட்டெல்லாம் நீங்கள் எவ்வளோ காலம் ஆகும் உங்களுக்கு அடைக்கிறதுக்குன்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ரிலேஷன் கிட்ட சொல்லுங்கள். இது மாதிரி இந்த கடன்லாம் இருக்குது, இந்த கடனெல்லாம் முடிச்சிட்ட உடனே உங்களுக்கு கண்டிப்பாக நான் தரேன் அப்படின்னு சொல்லும் பொழுது ரிலேஷன் யாரும் நம்மளை ப்ரெஷர் போட மாட்டாங்க. இந்த கடனெல்லாம் முடிச்சிட்ட பிறகு லாஸ்ட்டாக உங்கள் ரிலேஷனுக்கு நீங்கள் கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுக்கலாம். இது மாதிரி நம்ம வந்து கடன் இருந்துச்சுன்னா ஸ்ப்ளிட் பண்ணி அந்த கடனை நம்ம இது மாதிரி அடைச்சா மட்டும்தான் இந்த பதினஞ்சு லட்ச கடனை அடைக்க முடியும். லோனாக இருந்துச்சுன்னா முன்னாடி சொன்ன மாதிரி இயர்லி ஒன்ஸ் வந்து ஆர்டி போட்டு எடுத்து அவுட்ஸ்டாண்டிங் அமௌண்ட்டை குறைச்சிக்கிட்டே வரும் பொழுது நம்ம கடன் வந்து குறைஞ்சிடும். இதுவே இது மாதிரி நாலஞ்சு கடனாக இருக்குன்னா இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த மெத்தடை தான் நான் ஃபாலோ பண்ண பன்னெண்டு லட்சம் கடன் இருக்கும்பொழுது பதினஞ்சு லட்சம் கடனுக்கு சொல்யூஷன் என்னால் முடிஞ்ச வரையும் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இந்த சொல்யூஷனில் ஏதாவது ஒரு சொல்யூஷன் கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் இருக்கும். அந்த சொல்யூஷனை நீங்கள் யூஸ் பண்ணி உங்கள் கடனை அடைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.